தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உயிருடன் இருப்பவரை இறந்துவிட்டதாக கூறி இலவச வீட்டுமனை பட்டா விண்ணப்பத்தை நிராகரித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மஞ்சநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளி சென்றாய பெருமாள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பித்திருந்தார். அவரது தந்தை ஜெயராஜ் தனியே வசித்து வரும் நிலையில் அவர் இறந்துவிட்டதாகவும் அவரது இடத்திற்கு சென்றாய பெருமாள் ஒரே வாரிசு என்பதால் வீட்டு பட்டா வழங்க முடியாது என நிராகரித்துள்ளது. உயிருடன் இருப்பவரை இறந்ததாக அறிவித்த கடும் மன உளைச்சலில் உள்ளதாகவும் குடும்பத்துடன் தற்கொலை செய்வதை தவிர வேறு வழி இல்லை என சென்றாய பெருமாள் வேதனை தெரிவித்துள்ளார்.
சர்வே நம்பரில் கேட்டிருந்தேன்.
ஆ.
அதுக்கு வந்து எங்கள் அப்பா பட்டால அவர் வீட்டில் அவர் இருக்கார்.
சரி.
நான் மாற்றுத்திறனாளிக்கு நான் இலவச பட்டா தனியாக கேட்டிருந்தேன்.
ஆ.
அது கேட்டிருக்கு, எங்கள் அப்பா காலமாகி விட்டார் அப்படின்னு தாலுகாசிலிருந்து புகார் கொடுத்து நம்மளை மானம் இல்லாமல் ஒரு மாதிரி வச்சுக்கிட்டாங்க.
ஆ. ஆ.
நான் வெளியே நடக்க முடியாமல் இருக்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.